ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஏற்காடுக்கு வந்து பயணம் மேற்கொண்டிருக்காங்க. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, முடவாட்டுக்கால் கிழங்கு வாங்கி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து அனுப்பி வைக்கிறதுக்காக தான். இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு ஒவ்வொரு பகுதியிலையும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அந்த கிழங்கு வந்து பாறையிலேருந்து பறித்து அதை வந்து சேலுக்கு வச்சுருந்துருப்பாங்க. ஆனால் இப்போ நாம் ஸ்ட்ரெயிட்டாக மலைப்பகுதிக்கே பயணம் மேற்கொண்டதுனால அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக அன்னைக்கு இருந்து ரெடி பண்ண அந்த கிழங்கு இருக்குங்க. அங்கே வந்து விலையும் கம்மி தான். ப்ளஸ் நீங்கள் வந்து ஏற்காடு மற்றும் ஊட்டி போனீங்கன்னா இது அதிகமாக கிடைக்கும். நீங்கள் கட்டாயம் வாங்கி நீங்கள் பதப்படுத்தியும் வச்சுக்கலாம். அல்லது பதப்படுத்தின அந்த வத்தல் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் நம்மகிட்ட வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். அல்லது கிழங்கா உங்களுக்கு வேணும்னாலும் உங்களுக்கு நம்ம ஏற்காட்டுக்கு அருகாமையில் தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு வாங்கி உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுருவோங்க. இந்த கிழங்கு எதற்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கை கால் ஜாயிண்ட் பெயின் வந்து க்யூர் பண்ணுறதுக்காக இந்த முடவாட்டு கிழங்கு கிழங்கை வந்து நம்ம பயன்படுத்துகிறோங்க. இது பெரியவங்க முதல் வயதானவங்க வரைக்கும் அனைவருமே பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு ஃபுட் கேட்டகரியில் வர்றது தான். இது மெடிசின்ஸ்லாம் வந்து என்னாச்சும் பக்கவிளைவு வந்துருமா அப்படின்லாம் நீங்கள் பயந்துக்க தேவையில்ல. அதேமாரி இது வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலுங்க. ஒரு இஞ்சி மாரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. இது சூப் மாரி வச்சு சேலும் பண்ணிகிட்ருப்பாங்க அங்கங்கே. modavattu call kilang சூப்பு வந்து கிடைக்கும். அதுமாரி வாங்கி கூட குடிங்க. ஆனால் நம்ம மாத்திரை மருந்துன்னு எடுத்து உடம்பு புண்ணாக்கிறத விட இது எவ்வளோக்கு எவ்வளோ பெட்டருங்க. ஓகேங்களா? இதுதான் நேச்சுரல். இதுதான் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. அதே போல் கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விட்டமின் டி இன்க்ரீஸ் பண்ணும். எலும்புக்கு ஜாயிண்ட் பெயின்லாம் வந்து க்யூர் ஆகணும்னா இது ஒரு பக்கம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னா, வெயில் ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணும். அதனால் இது ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கை காலுக்கான ஜாயிண்ட் பெயினை வந்து க்யூர் பண்ணுறோம். இந்த முடவாட்டுக்கால் கிழங்கோ அல்லது பவுட்ரோ வத்தலோ வேணும்னா நமக்கு வாட்ஸ்அப்.